Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு பூசணிக்காயை வச்சு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். நான் இது போல் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு பீஸ் இருந்தால் போதும். இப்போ நம்ம குட்டி குட்டி பீஸுக்கெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்ட பிறகு நான் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்டே நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்து இது போல இது போல நான் வறுத்து விட்டு இருக்கேங்க. இப்போ நல்லா இது ஆறி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம கையால கிரஷ் பண்ணும் போது அந்த மேற்தோலெல்லாம் நல்லாவே ரிமூவ் ஆயிட்டு வரணும். இந்த அளவுக்கு தான் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, நான் மேற்தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இது ஜார்ல போட்டு நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸா வேணா கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப அதே கடாய் ஒண்ணு வச்சுக்கிட்டேங்க. நம்ம பூசணிக்காய இது போல சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கையால இது போல எடுத்து போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இப்ப நம்ம இது கூட கொஞ்சமா வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமான தண்ணி வேண்டாம். நீங்க எந்த அளவுக்கு வந்து பூசணிக்காய ஒரு பொரியல் மாதிரி எடுத்துக்கிறீங்களா இல்ல குழம்பு மாதிரி எடுத்துக்கிறீங்களான்ட்டு பாத்துக்கிட்டு அப்புறமா வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. நான் வந்து பொரியல் மாதிரி தான் எடுத்துக்க போறேன். அதனால கொஞ்சமா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்ப மீடியமான ஃபிளேம்ல வந்து வச்சுக்கோங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதிகமான அளவுக்கு உப்பு சேர்த்துறாதீங்க, கரிச்சு மாதிரி ஆயிடும், சாப்பிடவும் முடியாது. இப்ப லைட்டா வந்து பெரட்டி விட்டுக்குங்க. மீடியமான ஃபிளேம்ல வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பிறகு வந்து நம்ம தேவையான பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்ப மூடி போட்டு விட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இது கூடவே வந்து காராமணியை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இது டக்குன்னு வந்து வெந்து வந்துடும். இது பச்சை காராமணின்றதுனால இதையுமே இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒருவேளை நீங்க எடுத்திருக்க பூசணிக்காய் வந்து சட்டுன்னு வேகக்கூடியதா இருந்ததுன்னா நீங்க ஃபர்ஸ்ட்லேயே வந்து சேர்த்துக்குங்க.
இப்போ இது கூட நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்பயுமே மீடியமான ஃப்ளேம்ல தாங்க இருக்கு. நான் தலை வெட்டி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் தாங்க நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமான காரம் இருந்தாலுமே நல்லா இருக்குது. கரெக்டான அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மீடியமான ஃப்ளேம்லயே நல்லா வெந்து வரட்டும். திரும்பவும் வந்து இது ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இது போல ஒன்னு பாதியமா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஆறு ஏழு வெள்ளைப்பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப இது ரெண்டும் சேர்த்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முறை மூடி ஓபன் பண்ணிட்டு நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. அப்பதான் எல்லா சைடும் இந்த பூசணிக்காய் நல்லா வெந்து வரும். இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப வந்து மூடி ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த வெங்காய பூண்டு விழுதை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆட் பண்ணும்போது தான் அந்த வெங்காயத்தோட பூண்டோட வாசனை வந்து போயிட்டு அந்த பச்சை வாடை போயிட்டு நல்ல ஒரு ஃபிளேவர் வந்து நமக்கு கிடைக்கும். லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த பூசணிக்காய் வந்து உடையாத அளவுக்கு லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்படியே நீங்க எடுத்து சாப்பிட்றதா இருந்தா மட்டும் அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இல்லைன்னா வந்து சாதத்தோட நீங்க பிசைஞ்சுன்னு சாப்பிட்றதா இருந்ததுன்னா நீங்க எப்படினாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்பவுமே மூடி போட்டு சிம்மில் வச்சுக்குங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கமா வந்து நல்லா வெந்து வரட்டும். ஃபைனலா வந்து நம்ம வேர்க்கடலை பொடியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு பாருங்க. ரொம்ப நைஸா இல்லாம இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இருபது அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு சிம்மில் வச்சு இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க பொருள் எல்லாமே நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க வேர்க்கடலை பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஃபைனலா தாராளமா கொத்தமல்லியிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஜஸ்ட் வந்து ஒரு நிமிஷம் இருந்தாவே போதுங்க. சூப்பரான பூசணிக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடும்.
பாருங்க, ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான பூசணிக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you.